ஜிம் ரமேஷ் கண்ணன், பிஜேபியில் மாவட்ட செயலாளராக இருக்கேன். நம்ம கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்துல கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் சார்பா நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் எழுபத்தி ஆறாவது பிறந்த நாளையொட்டி மாவட்டம் முழுவதுமே மோடி சேவை வாரமாக கடைபிடிக்கப்படுகிறது. செப்டம்பர் பதினேழாம் தேதி மோடி பிறந்த நாள் அன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு கிலோ ஸ்வீட் எங்க மாவட்ட தலைவர் வி நாராயணன் அறிவுறுத்தலின்படி எல்லா இடத்துக்கும் கொடுக்கப்பட்டது. அதே மாதிரி எங்க வார்டு, எங்களுடைய பகுதி பதினேழாவது வார்டு, பதினெட்டாவது வார்டு, இருபதாவது வார்டு பகுதி எல்லா பகுதிக்கும் கொடுக்கப்பட்டது. அதே மாதிரி ஒசூர் மேற்கு மாநகரத்தில் அனைத்து பகுதியிலும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. தற்பொழுது அதோட இரண்டு மோடி சேவை வாரத்தின் நம் முன் நாலாம் நாளாக இன்று நமது இஎஸ்ஐ ஒசூர் இஎஸ்ஐ மருத்துவமனை பகுதியில் ஆஹ், நோயாளிகளுக்கு பிரெட், பழம் ஆஹ், வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மிக சிறப்பாக நடைபெற்றது. உள்ள வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு நோயாளிகளுக்கு மேல இருக்காங்க. அவங்களுக்கு பிரெட், பழம் எல்லாமே மிக சிறப்பாக வழங்கப்பட்டது. இந்த வாய்ப்பை கொடுத்த பாரத பிரதமருக்கு இதன் மூலமா நன்றி தெரிவிச்சு.
அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஒசூர் மேற்கு மண்டல் தலைவர் திருமதி குமுதா ரமேஷ். நமது மரி- மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக அஹ், அக்- செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து அஹ், பதினைந்து நாட்கள் சேவை இருவாரம் என்ற அடிப்படையில் அக்டோபர் இரண்டாம் தேதி வரை நாம் வெகு சிறப்பாக கொண்டாட கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதில் கோயில்களில் சிறப்பு பூஜைகளும் மற்றும் ஆஹ், மருத்துவமனைகளில் நோயாளிகளுக்கு தேவையான பிரெட், பழங்கள் அனைத்தையும் வழங்கும் விதமாக நாம் கொண்டாடி கொண்டாடி அனைவருக்கும் வழங்கி கொண்டிருக்கிறோம். மேலும் இரத்த தான முகாம், மருத்துவ முகாம், ஸ்வச் பாரத் அனைத்தும் சிறப்பாக நமது ம- மேற்கு மண்டலில் இருக்கிறோம், செய்ய இருக்கின்றோம். நமது மாவட்ட தலைவர் திரு நாராயணன்ஜி அவர்களுக்கும் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய தினம் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் எழுபத்தஞ்சாவது பிறந்த நாள் காணும் செப்டம்பர் பதினாலாம் தேதி இருந்து அக்டோபர் இரண்டாம் தேதி வரைக்கும் நம்ம ஒசூர் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தில் அனைத்து நலத்திட்டங்கள், பிளட் டொனேஷன், கோயில்கள் சுத்தம் செய்யப்பட்டுள்ளது மற்றும் அன்னதானம், ஸ்வச் பாரத், ஆஹ், மரங்கள் நட்டு விழா எல்லாமே நாங்கள் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். இன்னும் அடுத்த மாசம் இரண்டாம் தேதி வரைக்கும் எங்களுக்கு டைம் இருக்கு. இன்னும் நல்ல திட்டங்கள், கோயில் கோ- கோயில்கள் அனைத்துமே நம்ம சுத்தம் செய்து ஒசூரை நல்ல ஒரு இதா கொண்டு வரணும்ட்டு எங்களோட ஆசை. நம்ம பாரத பிரதமர் பிரத- மோடி அவர்களின் ஆசை. அவர்கள் எங்க ஆ, எங்களோட ஆசை தான். எங்க கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தலைவர் நாராயண்ஜி வல்தூர் அவரோட இது செய்து முடிச்சிருக்கோம். நன்றி, வணக்கம்.